முதல்ல ஜெய் பேபி இயக்குநருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்னுடைய நம்பர் எனக்கு கிடைக்கல சார் கிடைச்சிருந்தேன் குடும்பத்தோட படம் பார்த்து அடுத்த செகண்டு எந்நேரம் ஆனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இப்போ நிறைய படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது அதான் குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அங்கே ஊர்வசி மேட்டத்துக்கு கேப்டன் த ஷிப்புன்னு சொல்லலாம் கண்டிப்பாக அதற்கு ஒரு பெரிய கைத்தட்டல் வீடியிருக்கு அடுத்து நம்மளுடைய படத்துக்கு வர்றேன் இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன்பறவாத சகோதரர்கள் எனக்கும் சரி விமல் சாருக்கு அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே கோகுலண்ணே அண்ணே தாமண்ணே ரெண்டு கண்ணு மாதிரி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வைட் பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரோவோ வந்துருங்க அப்படின்னு ஆனால் என் கூப்பிட்டா கண்டிப்பாக எங்கேனாலும் வந்துருண்ணே அப்படின்னே அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெங்கி என்னை என் தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு ஆனால் எங்களுக்குள்ளே தானே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுவீங்களா அப்படின்னாரு என்னன்ன அப்படின்னே இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ் வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிங்கண்ண யாருன்னு ப்ரொடியூசர் சும்மா நம்ம கேட்போம்னா யார் டைரக்டருன்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசரு ஓஹோ சுந்தர் பங்காளி இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்காரு உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் இல்லை பழக்கம் அப்படின்னே அது இருக்குன்னு தம்பி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழக்கம் ஏன்னா இந்த படத்தில் நானும் நடிப்பேன்னு ஒரு கு என்ன கூட உங்களுக்கு அல்லையா ஒரு செகண்டு கூட நான் என் மாப்பிள்ளைக்காக வந்து நடித்து கொடுத்துருப்பேன் படத்தில் ரெண்டே கேரக்டர் தான் தம்பி ஒன்று விமல் சார் இன்னொன்று வந்து கருணாசன்ன ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லாக அப்போ நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சருக்கு மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்களா யாருமே கிடையாதா அப்படின்னேன் கூட ஒரு பணம் நடிச்சிருக்கு தம்பி பாடி அந்த பாடியை கூட நான் எடுத்துருப்பேனே அப்படின்னே பாடியெல்லாம் நீங்கள் எப்படி தம்பி அது நல்லா இருக்காது ஆனால் பாடிலையும் நான் பல லாங்குவேஜ் காட்டுவேன்னு அதானே பாடி லாங்குவேஜ் நீங்கள் ஏன் என்னைய கூப்பிடலே அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக கூப்பிட்டுறேன் அப்படின்னு இது ஆடியோலாம் வச்சிக்கான்னு கேட்டேன் அதனால அதுவும் நான் சொல்லிடுறேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி எங்கள் அண்ணன் கருணாசன வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்த அது அது வாட்டுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா வாக்கா வரப்பு தோட்டம் துறவு தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடை மிச்சமா நாய்களுக்கு சாப்பாடு ஊட்டினமா ஷூட்டிங்னா அப்படியே மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படி வந்துடுறது எப்பவுமே எங்கள் அண்ணன் மேலே வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்குது அண்ணன் எனக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் ஒரு பார்த்திபன் சாரோடைய ஸ்டைல் தான் அப்பப்போ நீங்கள் கைதட்டுவீன்றக்காக டக்கு டக்குன்னு யோசிக்கிறது தான் எனக்கு என்னென்ன கேமரா பிடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன் சில பஞ்சஸ் வரும்போது படக்கம் நீங்கள் பிடிச்சி கை தட்டினா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்புறம் முக்கியமாக தயாரிப்பாளம் சொன்ன இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் பங்காளி அவர்லாம் ப்ரொடியூசரு அவர் பழகில் வந்தார் இவரை பற்றி சொன்னார் அவரை பற்றி முக்கியமான விஷயத்த எங்கள் நான் சொல்லுவார் அவர் தமிழ் வரதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழில் ரொம்ப சிறப்பாக சொன்னார் கண்டிப்பாக இருந்து உங்களுடைய கனவுகளோடு எங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்கே இழுத்துட்டு வந்திருக்கானா நீங்கள் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உயரம் இருக்கு உங்களுக்கு அதற்கு எங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில் பக்கபலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு எப்படின்னே மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி இவருக்கு பழக்கிறாங்கன்னு கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூலில் படிப்பாங்கல்ல அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னார் அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டாக இருக்காது நீங்கள் கிளாஸில் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஃபுல்லில் இருக்கீங்க அதாவது படம் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான் அந்த கைத்தட்டலும் என்னும் போதை கூடிய விரைவில் இந்த படத்துக்கு வரும் அப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியாக இப்போ மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காது கேட்காது இதுல உடம்பு வேற சரியில்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மனம் வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டிங்க என் வீட்டில் நல்லது கெட்டதுன்னா முதல்ல என் மாப்பிள்ளை நிப்பாப்புல மாப்பிள்ளை வீட்டில் நல்லது முதல் முதலாளாக நான் நிற்பேன் இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உனையே இன்வைட் பண்ணணுமா அப்படின்னார் அப்படியே பாரதராஜா படம் மாதிரி சலார் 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 நடிச்ச மாதிரி இருந்துச்சு அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா அதுக்கு அழைப்புதலே தேவையில்லை சரி பேசிடலாப்பே அப்படின்னு ஒன்னே ஃபோன் பண்ணலாம் கவிதா மேடம் சொன்ன மாதிரி தான் அவர் நார்மலாக பேசினாலும் நான் நிறைய மாதிரி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மாப்பி எங்க இருக்கீங்க போயிட்டு இருக்கோம் நானும் போயிட்டு புரிஞ்சு மாப்பிள்ள வச்சிருக்கேன் இப்ப இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் கா வாயை தூக்கி அவர் காதல வைக்கணும் இப்ப என் உடம்பையே தூக்கி அவர் காதல வைக்கணும் ஆமாம் மாமா காலையிலேருந்து உணவு முனை ஒரு வழித்தானே வந்து அதுங்கிறது வந்து என்ன நீங்கள் எப்படி சரி அப்படிலாம் வந்துடுறேன்னு அதனால் என்னுடைய அன்பு வாழ்ப்புலேஜி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஸோ இங்கே இருக்க எல்லாருக்குமே அதே மாதிரி கேமரா மேன் பொதுவாக நான் வந்து உயரிய கேமரா மேனை பார்த்துருக்கேன் ஆனால் இப்படி உயரத்தில் கேமரா மேனை இப்போதான் நான் பார்க்குறேன் பின்னாடி டிஸ்கஷன் எல்லாம் பயங்கரமா நடந்துச்சு நானும் சினேகன் பேசிக்கிட்டோம் ஏன்னா இவர்கெல்லாம் வரும்போது எல்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க இல்ல கிரேனுக்கு எதுக்கடா வாடகை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் தலைமையில வழிடா அதுவே ஒரு கிரேன் தாண்டா அவரையே ரெண்டு தடவை கீழே உட்காந்து எதிர்த்து போ சொல்ற கரெக்டா இருக்கும்டான் அவர் சொன்னார் கார்ல வந்து லைட்டு உட்கார கூட இடம் இல்லை இதெல்லாம் அவங்களுக்கு இல்லை அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் தான் படுத்துக்கிட்டுதான் சோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார் இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமாக சொல்லணும் எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இன்றைக்கு காட்சி அளித்தார் நானும் வலை வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் ஏன்னா ஒரு முதல் படம் எடுத்த டேரக்டர்னா என்ன பண்ணுவானுன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும் ஆனா அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட குருவா இருக்காரு அவங்க ஸ்டூடெண்ட்ன்றப்ப எப்படி இருக்கும் விஷயமுள்ள உள்ள ஆள் தான் எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் அப்படி ஓரத்துல நிக்கிறார் ஒரு தடவை எந்திரிச்சிருக்க அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் டைரக்டர் ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ளை எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு விழாநாயகன் அவருக்கு நாலாவது படம் நாலாவது படம் இல்லை நாற்பது படம் பண்ணணும் அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் மாப்பிள்ளை மன்னர் வகையர் ஆக்கப்புறம் நானும் என் மாப்பிள்ளை இன்னும் ஒன்றும் சேராமல் இருக்கும் இப்போ அடுத்த எழில் சார் படத்தில் ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலகலப்பில் என்னன்றது தெரியலை எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறேன் அதை காற்று வாக்கெல்லாம் அங்கே போயிடுது அப்படி கால் வந்துடும் அப்புறம் ஒன்று சேர்த்துக்குறோம் அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி